ஏன்டி நீ அவசரம்னு வர சொன்ன? வேலையை முழுச முடிக்காம அரைங்குறையுமா போட்டுட்டு ஓடி வந்திருக்கேன்.
அப்பாடா, ஒரு வழியா வந்துச்சுல, இப்பதான் எனக்கு நிம்மதி.
நான் இங்கே வந்ததால உனக்கு நிம்மதி தான். ஆனால் நான் போன வேலை முடியாதனால ஏன் நிம்மதி தான் போச்சு.
அப்ப எதுக்கு வந்தீங்களா? அங்கேயே இருக்க வேண்டியது தானே.
சரி சரி, என்னத்துக்காக வர சொன்னேன்னு சொல்லு.
ஏங்க காணாம போயிட்டு கண்டுபிடிக்கணும்.
காணாம போயிட்டா? என்னது காணாம போச்சு?
அது எப்படிங்க என் வாயால சொல்லுது?
பிங்கியா காணாம போயிட்டு?
பிங்கி பெட்டில் படுத்து தான் தூங்கிட்டு இருக்கு.
அப்போ டாமியா காணாம போச்சு?
டாமி வீட்டு முன்ன தானே படுத்திருந்து, அது உங்க கண்ணுக்கு தெரியலையாங்க. முதல்ல உங்க கண்ணை கொண்டு ஒரு நல்ல டாக்டர்கிட்ட காமிங்க.
அதை அப்புறமா கொண்டு காமிக்கலாம். முதல்ல என்னது காணாம போச்சுன்னு சொல்லு. உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா விடு, அம்மையை கூப்பிடு, நான் அம்மா கிட்ட கேட்கேன்.
அது இங்க இல்லை,
இங்கே இல்லையா? ஃப்ரெண்டு மாதிரி வீட்டுக்கு பாபாக்கு போயிட்டாவளோ?
அங்க ஒன்றும் போகல,
அப்போ எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருக்கவ?
அங்கேயும் போகல.
வேற எங்கே போனாவ?
தெரியல, தெரியாம தான் தேடுதேன்.
தெரியாம தேடுறியா? அப்போ காணாம போனது எங்கள் அம்மையா?
ஆமா, உங்க அம்மையை தான் காணையில.
ஓ, அவியில காணையிலன்னு தான் என்னைய வர சொல்லி சொன்னியாங்க. இதை நீ ஃபோன் பண்ண சொல்லி சொல்லியிருந்துருக்கலாம்ல, நான் வராமல் அங்கேயே இருந்திருப்பேன்ல.
என்ன பேச்சு பேசிய? காணாம போனது என் அம்மா ஒன்றும் இல்லை, உங்க அம்மா.
எங்கள் அம்மாங்கிறதுனால தான் நான் இப்படி பேசுறேன்.
கொஞ்சமாவது உங்களுக்கு பிள்ளை பாசம் இருக்கா?
பாசலாம் நிறையவே இருக்கு. ஆமாம், அவிய எப்போ காணாம போனவ?
நீங்க வேலை விஷயமா கிளம்பி போனீங்களா? அதுக்கு மறுநாள் காலையில தான் காணாம போனவ.
நீ அவியல கடைசி எப்போ பார்த்த?
நான் அன்னைக்கு காலையில தான் அவையில தோசை மாவு வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டேன். அதுக்கு பிறகு அவைய வரவே இல்லை.
அவிய காணாம போய் ரெண்டு மூணு நாள் ஆகுது. அப்பம் சொல்லாம இப்போ சொல்றியா? அதுக்கு தட்ட நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
அது எங்க கேக்குதியே, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அன்னைக்கு காலையில நான் ஒம்பது மணி வரை பார்த்தேன், அவிய வரவே இல்லை. வயிறு பசி வேற தாங்கலை. ஃப்ரிட்ஜில் பார்த்த அன்னைக்கு பழைய இட்லி தான் இருந்துச்சு. வேற என்ன பண்ண, அந்த இட்லியை தான் உருத்து போட்டு உப்புமா கிண்டி தின்னேன். அதுக்கு மறுநாள் கோதுமை மாவு இருந்துச்சா, அதில் தான் பூரி செஞ்சு சாப்பிட்டேன். இன்னைக்கு காலையில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு மாவு இல்லை, அதான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
இப்போ நான் உனக்கு மாவு வாங்கிட்டு வரணுமா இல்லை எங்கள் அம்மையை தேடணுமா?
முதல்ல மாவை வாங்கி கொண்டு தாங்க, அப்புறமா உங்கள் அம்மையை தேடுங்க.
எனக்கு ஃபோன் பண்ணி என்னைய வர சொன்னதுக்கு உங்கள் அம்மைக்கு ஃபோன் பண்ணி உங்கள் அம்மையை வர சொல்லியிருக்கலாம்ல.
எங்கள் அம்மைக்கு ஃபோன் பண்ணேன், ஆனால் அவையே வரமாட்டேன்னு சொல்லிட்டாவ.
எதுக்கு வர மாட்டேன்னு சொன்னவ?
உங்கள் குடும்ப விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டாவ.
உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியது தானே?
அவையில எங்கள் அம்மா சொல்லி கேட்டுட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டாவ.
கூட பிறந்த தங்கச்சி காணாமல் போயிருக்கா, அவளை கண்டுபிடிக்கணுங்க எண்ணம் இல்லை. நல்ல அண்ணே.
என்ன பாருங்க, எங்கள் அப்பா எல்லாம் குறை சொல்கிற வேலையை வச்சுடாதுங்க.
சரி சரி, உங்கள் அப்பாயே குறை சொல்லலை. அச்சோ, இவியலை நான் எங்கே போய் தேட? நீ எங்கள் அம்மையா அவிய ஃப்ரெண்டு அன்னக்கிளி வீட்டில் போய் பார்த்தியா?
போய் பார்த்தேன், அவைய அங்கே வரலன்னு சொன்னாவ.
ஒருவேளை அவிய போட்டிருந்த நகைக்கு ஆசைப்பட்டு யாரும் கடத்திட்டு போயிருப்பாவ்ளோ?
ஆமாம், நகைக்கு ஆசைப்பட்டு அவையில கடத்திட்டாலும் கடத்தினவனை அவைய உண்டுலன்னு பண்ணிவிடாவ.
ஆமாம், நீ சொல்லுதான் சரிதான். நீ உள்ளே போய் மூஞ்ச கழுவிட்டு எனக்கு குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணியை கொண்டு வா. நம்ம ரெண்டு பேரும் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
நீங்கள் சொல்லதான் சரிதான், அப்படியே செய்வோம்.
இல்லை, நீ இப்போ வந்த? என்னது ரெண்டு பேரும் வாயை பிறந்துட்டு நின்றுட்டு இருக்கியே? ஏம்மா நீங்கள் இவ்வளோ நாளாக எங்கே இருந்தீங்க? நான் எங்கெல்லாம் போனேன்? நான் இங்கே தானே இருந்தேன். நீ தானே ஊருக்கு போயிட்டு வந்த. இவ்வளோ நேரம் இவ உங்களை காணையிலன்னு சொன்னா நீங்கள் இங்கே நிற்கியே?
இவ்வளோ நாளா நீங்க எங்க இருந்தியே?
என்ன மருமலை நீ அவன் கேட்ட கேள்வியே திரும்ப நீ கேட்டுக்கிட்டு இருக்க? நான் இவ்வளோ நாளாக எங்கேயும் போல, இங்கே தான் இருந்துக்கிட்டு இருக்கேன்.
இங்க இருந்தீங்களா? நீங்க மாவு வாங்க போன அன்னைக்கு பார்த்தது, அதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்கவே இல்லை.
ஓ, அதே கேட்க மாவு அங்கே போனேன்னா அங்கே கதை விட்டதில் ரொம்ப நேரம் ஆயிட்டு. திரும்பி வந்து பார்த்தா நீ கோவத்தில் இருந்த. அதான் அப்படியே வெளியே போயிட்டேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து பார்த்தேன், இந்த ஊஞ்சலில் உப்புமா இருந்துச்சு. அதை வயிறு நிறையா சாப்பிட்டுட்டு போயிட்டேன்.
ஓ, அதெல்லாம் சாப்பிட்டது நீங்க தானாங்க? நான் கூட பிங்கி தான் தின்றுப்பான்னு நினைச்சேன்.
ஏம்மா இப்படி சொந்த வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சு இருந்திருக்கியே? எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். இவாளால தான் நான் ஒளிஞ்சே இருந்திருக்கேன்.
ஏன் அத்தை எப்போ பார்த்தாலும் என்னைய குறையே சொல்லிட்டு இருக்கிய?
குறை சொல்லணும்னு நேற்று இருந்திருக்கேன் பேர், அதான் குறை சொல்லுகேன்.
உங்க புத்தி அறிஞ்சுதான் எங்க அப்பா அப்படி பேசியிருக்காவ.
திமிரு பிடிச்சவன் என்னை பற்றி எப்பவுமே அப்படித்தான் பேசுவான்.
என்ன பாருங்க அத்தை, எங்க அப்பா எப்படி பேசாதுங்க.
ரெண்டு பேரும் இப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நான் அப்படியே கொஞ்ச நேரம் வெளியில் போயிட்டு வரேன். நல்ல மாமியார், நல்ல மருமக, நல்ல குடும்பம். குடும்பம் இப்படி இருந்தால் விளங்கிரும்.
நான் வச்ச சாப்பாடை திருடி திண்ணில உங்களுக்கு வெக்கமா இல்லை?
இந்த பாரு, இது ஒன்றும் உன் வீடு இல்லை, என் வீடு.